சிவமாநகர் குறுகப் போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. நீங்க பொய்ய விடு பொய்ய விடு பொய்ய விடுன்னு சொன்னீங்க, நான் விடமாட்டேன் விடமாட்டேன்னு கெட்டியா பிடிச்சிருந்தேன். என்னாச்சு? நல்லவங்கெல்லாம் உன் கூட வந்துட்டாங்க, நானும் பொய்யும் மட்டும் நின்று போயிட்டோம். ஆக இந்த பாடல்ல மீண்டும் மணிவாசக பெருமான் நமக்கு வலியுறுத்துகின்ற உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய்யின்றி போனால்தான் சிவத்தை பெற முடியும். ஒரு ஐயப்பன் பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். அருமையான பாட்டுங்க. எப்படி நெய் கொண்டு போனோம்? பொய்யின்றி நெய் கொண்டு போனால் சபரியில் நீ ஐயனை காணலாம். ஆக அந்த காலத்து கவிஞராக இருந்தாலும் சரி, இந்த காலத்து கவிஞராக இருந்தாலும் சரி, அருளாளர்களும் சரி, சொல்லுகின்ற ஒரு உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரவாடும் வண்ணெஞ்சற்கு அரியானை, கரவார்பால் விரவாடும் பெருமானை, அறவாட சடைதாள அங்கையில் அனலேந்தி இரவாடும் பெருமானை என் மனத்தே வைத்தேனே. கரவு அப்படின்னா வஞ்சனை, பொய், பித்தலாட்டம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்குதோ அவங்க கிட்ட இறைவன் வரவே மாட்டான் அப்படிங்கிறார்.